மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தம் மற்றும் அனுதின தேவ மன்னாவாக ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற மிக அருமையான ஒரு வேத பகுதி ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமென். கேட்கிற அன்பான தேவஜனமே, கடந்த மாதத்திலும் ஆண்டவர் மிக அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்திருக்கிறார். நான் உன்னோட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று. அதே ஆவியானவர் இந்த மாதத்திலும் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்கள். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் கர்த்தர். நான் உன்னை பலப்படுத்துகிறவராயிருக்கிறேன். நான் உனக்கு எப்போதும் சகாயம் பண்ணுகிறவராயிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உன்னை என் நீதியின் வலது கரத்தினாலே தாங்குகிறவராயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், நமக்கு நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு உதவி செய்கிறார். நம்மை அவர் தம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே தாங்குகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே மூன்றும் நான்குமான வார்த்தைகள் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். உங்களை உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்து வந்தேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் மிக அருமையாக வார்த்தையை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆம், தாயின் கருவிலே தாங்கினவர் நரை முடிவரைக்கும் அவர் நம்மை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார்.
ஆமென கண்பானவர்களே, யாரை அவர் தாங்குகிறாரா? வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம் சொல்லுகிறது, யாரெல்லாம் அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார்களோ, யாருடைய ஆத்துமா அவரை பற்றி கொண்டிருக்கிறதோ அவர்களை தம் வலக்கரத்தினாலே தாங்குகிறவராயிருக்கிறார். அவனை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு அடைக்கலமும் கேடகமும் மகாபிரிய பலனுமாயிருக்கிறார். யாரிடத்தில் நம்பிக்கை வைக்கவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையாய் இருந்து அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவரை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதை உடையவர் அவரையே நம்பியிருக்கிறபடியால் அவர்களை பூரண சமாதானத்துடன் காத்து நடத்துகிறவராக இருக்கிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உங்களை கடைசி வரைக்கும் தாங்குகிற ஒருவர் இருக்கிறார். உங்களை ஏந்துகிற ஒரு தகப்பன் இருக்கிறார் என்கிறதை அறிந்து கொண்டு அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவரையே அண்டிக் கொள்ளுங்கள். உங்களை அவர் கைவிடவே மாட்டார். ஆமென்.